வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை காணொலிகளை மாற்றி மாற்றி பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு காணொலி வந்து ஒரு ஜோதிட குறிப்பு. இது வந்து பெண்களுக்கான ஒரு ஜோதிட குறிப்பு. அவங்க லைஃப்பை வந்து எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, நம்மளோட காணொலிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து உங்கள் ராசி கட்டத்தை பார்த்து ஈஸியாக நீங்கள் வந்து சில பலன்கள் எடுக்க முடியும். அந்த வகையில் எளிமையான சில விஷயங்களை மட்டும்தான் உங்கள்கிட்ட காணொலிகளாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய நுணுக்கங்கள் இருந்தாலும் இந்த நுணுக்கங்களை வச்சே நீங்கள் பலன் நீங்களே பார்க்க முடியும் உங்கள் ராசி கட்டத்தில். ரைட்டு, இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு காணொலி என்னென்னா, பெண்களை பாதிக்கும் செவ்வாய் ராகு கேது சேர்க்கை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது இணைவு இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து கணவன் அப்படிங்கிற ஒரு முரட்டுத்தனமான கணவனாக அமைகிறான். அன்பு இருந்தால் கூட ஒரு முரட்டுத்தனமான கணவனாக அமைகிறான். ப்ளஸ் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இது என்ன, இந்த ராகு கேது சேர்க்கையை பற்றி நான் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட ராகு கேது சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் உள்ள கட்டத்தில் இருந்து என்னன்னீங்க அப்படின்னா 5, 7, 9வது கட்டத்தில் ராகு கேதுக்கள் இருந்தாலோ அந்த பெண்ணுக்கு கணவனோட ஒத்து போகிற அந்த தன்மை வந்து குறைவாக இருக்குது. பெண்ணுக்குன்னு கிடையாதுங்க, அந்த கணவனே என்ன எப்படிப்பட்ட ஆண்மகனாக இருந்தாலும் அந்த பெண்ணோட ஒத்து போகிறதில்ல. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு கணவன் சரியாக அமைவதில்லை. என்ன சரியாக அமையறதில்லை அப்படின்னா, இதை மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள பெண்ணுக்கு கணவன் வந்து முரட்டுத்தனமான கணவனாக கிடைக்கிறான். சில சமயங்களில் வந்து சண்டைகள் அதிகமாகி அடிக்கிற அளவுக்கு போகிறான். இந்த பெண்ணுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்காதோ, என்னென்ன பழக்கங்கள் பிடிக்காதோ அத்தனையுமே இந்த கணவன் செய்கிறான். இப்போ குடி பழக்கம், சிகரெட் பழக்கம், இதை போல விஷயங்களை இந்த கணவன் செய்கிறான். ப்ளஸ் வந்து இந்த பெண்ணோட உறவினர்கள் வீட்டுக்கு வந்திருந்தால் அந்த உறவினர்களை மதிக்கிறதே கிடையாதுங்க. அதே மாதிரி பொருள் வச்சது வச்ச இடத்துல இருக்கணும். மிலிட்ரி மாதிரி வீட்டை வந்து அந்த கணவன் நடத்துவான். சரி, இந்த பெண் ஜாதகத்தில் இப்படி இருக்குது. சரி, நான் வேற யாராவது இந்த இவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு இவரை விவாகரத்து பண்ணிட்டு நான் வேற யாராவது மேரேஜ் பண்ணிக்கலாமானா, இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் ஆண் மகன் அப்படின்னா இப்படி தான் அமைவான். காரணம், இந்த பெண் ஜாதகத்திலேயே செவ்வாய் ராகு கேது சேர்க்கை இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, எப்படியுமே நம்ம கணவன் வந்து இப்படி தான் இருக்க போகிறான், முரட்டுத்தனமாக தான் பிஹேவ் பண்ண போகிறான், சண்டை போட்டே தான் இருக்க போகிறான். அப்படிங்கிறப்ப எப்படி புத்திசாலித்தனமாக அணுகணும்னா, பெருசாக வந்து அவர் பேசக்கூடிய, கணவர் பேசக்கூடிய விஷயங்களை மைண்டுக்கே கொண்டு போகாமல் ஒரு விலகல் மனப்பான்மையோடு இருக்கிறதுங்கிறது ஒரு பரிகாரம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கணவனோட உக்ரம் குறைஞ்சி கணவன் இந்த மனைவிகிட்ட மிக நல்ல முறையில் பழகக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் என்ன அப்படின்னா வேல் மாறல்.
வேல்மாறல் அப்படிங்கிறது வந்து முருகனை குறிக்கக்கூடிய பாடல். ப்ளஸ் வந்து செவ்வாய் முருகனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், செவ்வாய் கணவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இதை கம்பேர் பண்ணி தான் நம்ம பெரியவங்க என்ன பண்ணிக்காங்கன்னா, எந்த ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது இருக்கோ அந்த பெண் வந்து தினமும் ஒரு தடவை வேல்மாறல் படி. இந்த வேல்மாறல்னா ஒரு பாடலுங்க, முருகனோட பாடல். இது யூடியூப்லேயே பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய இருக்குங்க. ப்ளஸ் வந்து கூகுளில் நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணலாம். 64 ஸ்டான்ஸாக உள்ள ஒரு பாடல் வேல்மாறல். இதை வந்து தினமும் ஒரு முறை காலையில் 5:45லேருந்து 6:15க்குள்ளார அல்லது மாலை 5:45லேருந்து 6:15க்குள்ளார அந்த பெண் படிக்கும் பொழுது கணவனோட எந்த பிரச்சனையும் வர்றதே இல்லை. விவாகரத்தாகட்டும் என்ன ஆகட்டும் அது வந்து நடக்கிறது இல்லை. ஸோ ஆகையினால வந்து கணவனோட நீங்கள் ஒத்து போகணுமா? உங்களுக்கு செவ்வாய் ராகு இருக்கா? நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு செவ்வாய் ராகு இருக்குது, கணவனோட நீங்கள் ஒத்து போகணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், ஜஸ்ட்டு வீட்டில் உட்காந்து வேல்மாறல் முருகன் நினச்சிட்டு படிச்சுட்டே வாங்க. உங்கள் கணவனுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான பிரிவும் வராது, லைஃப் நல்லாயிருக்கும். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.